ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த கைனூரைச் சேர்ந்த தம்பதிகள் தான் முருகன், கௌரி. தினக்கூலி வேலைக்கு சென்று வந்த முருகன் திடீரென பல லட்ச ரூபாய் செலவு செய்து வசதியாக வாழ ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய தொகுப்பு வீட்டில் சிமெண்ட் பூச்சி வேலைகள், தரைகளுக்கு டைல்ஸ், வீட்டுக்கு LED TV, fridge, washing machine இது எல்லாத்தையுமே வந்து வாங்கி வச்சிருக்காரு. இப்படி திடீர்னு முருகன் வந்து பணக்காரனாக மாறியதால முருகன் மீது அதே பகுதியை சேர்ந்த சிலருக்கு சந்தேகம் ஏற்படுத்துச்சு. என்னடா இவனுக்கு புதையல் ஏதாவது கிடச்சிட்டா, இல்லைனா எங்கேயாவது போய் கொள்ளை அடிச்சுட்டு வந்துட்டானா, இவன் மேலே சந்தேகமாக இருக்க, டெய்லி தினக்கூலிக்கு போயிட்டு வரக்கூடிய நபருக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு, திடீர்னு வீட்டு வேலை நடக்குது, ஃப்ரிட்ஜு வாங்குறான், வாஷிங் மிஷின் வாங்குறான் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்களுக்கு அவர் மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அரக்கோணத்தை சேர்ந்த சில இளைஞர்கள் வந்து முருகனை மிரட்டி, உங்ககிட்ட தங்க பிஸ்கட் கட்டி இருக்குது எங்களுக்கு தெரியும், அதில் நீங்கள் இவ்வளோ வசதியாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதில் பாதி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை காட்டி முருகனை வந்து மிரட்டியிருக்காரு. இதனால் பயந்து போன முருகன் உடனடியாக இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவரான உமா மகேஸ்வரிடம் இது குறித்து தெரிவிக்க அவர் உடனடியாக இதை போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது முருகன் தன்னுடைய வீட்டின் பின்புறம் மரத்துக்கு அடியில் மண்ணை தோண்டி புதைத்து வைத்திருந்த தங்க பிஸ்கட் மற்றும் ஒரு பையில் புதைத்து வைத்திருந்த 1,10,000 ரூபாய் ரொக்கப்பணம், ஒரு கொலுசு ஆகியவற்றை எடுத்து அவர் போலீசாரிடம் கொடுத்துள்ளார். முருகனிடம் போலீசார் வந்து தீவிரமான விசாரணை நடத்தினாங்க. எப்படி உனக்கு இந்த தங்க கட்டி வந்துச்சு, எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, ஏன் நீ இந்த மண்ணில் புதைச்சி வச்ச, எங்கேயாவது கொள்ளையடிச்சியா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து அவரை துருவி துருவி விசாரணை நடத்தினாங்க. அப்போது முருகன் சொன்ன விஷயம்தான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதாவது முருகன் என்ன சொன்னாருன்னா, நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய தங்க நகை கடைகள் அடங்கிய ஒரு பகுதியில் கழிவுநீர் கால்வாயை நாங்கள் சுத்தம் பண்ணுவோம். அப்படி கழிவுநீர் கால்வாயை சுத்தம் பண்ணும்போது மண்ணை வந்து தண்ணீரோடு சேர்த்து ஜலித்து எடுப்பது எங்களுக்கு வழக்கம். அப்படி ஒரு முறை நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு தங்க பிஸ்கட் கட்டி எங்களுக்கு கிடைச்சிது. அந்த பிஸ்கட் கட்டியை கிடைச்சதால நாங்கள் யாருக்கிட்டையுமே அதை சொல்லாமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு பகுதியை நான் வெட்டி எடுத்து அதை விற்று அதை தான் பணமாக்கி என்னுடைய வீட்டுக்கு இந்த வேலைகளெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன். வீட்டுக்கு சிமெண்ட்டு பூசுறது, டைல்ஸ் ஓட்டுறது, எல்இடி டிவி வாங்கினது, ஃப்ரிட்ஜு வாங்கினது, வாஷிங் மிஷின் வாங்கினது, இது எல்லாமே அந்த தங்க கட்டியில் ஒரு பகுதியை வெட்டி விற்று அதை வரக்கூடிய பணத்தில் தான் இதை நான் செஞ்சேன். மீதி இருக்கக்கூடிய பணத்தான இந்த 1,10,000 ரூபாயும் அந்த கொலுசையும் வந்து நான் இப்போ புதைச்சி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட வந்து அவர் வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. அதே சமயம் தங்க கட்டிகளை காணலை அப்படின்னு சொல்லி யாருமே வந்து புகார் கொடுக்காததால் முருகன் மற்றும் அவரது மனைவியிடம் வந்து போலீஸார் வந்து எழுதி மட்டுமே வாங்கிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டாங்க. அதே சமயம் முருகன் கிட்ட இந்த மாதிரி தங்க பிஸ்கட் இருப்பதை அறிந்து அவரை மிரட்டியவர்களை போலீசார் தற்போது கைதும் செஞ்சிருக்காங்க. முருகனிடமிருந்து பறிமுதல் செய்த அந்த தங்க கட்டி மற்றும் பணத்தை அரசு கருவூலத்தில் போலீசார் ஒப்படைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.